How are you? எல்லாரும் நல்லா இருக்குது. ஏன்னா அவங்க இங்கிலீஷ் அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு அந்த இங்கிலீஷ் கேட்கறதுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நேற்று வந்து Tamil சங்கத்தில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாங்க, பொங்கல் விழா. அதுக்கு வந்து Irfan ப்ரோ வந்திருந்தார். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து ஸ்பெஷலாக அவருடைய பிக்சரை வந்து போர்ட்ரேட் பண்ணியிருந்தோம். என்னுடைய பொண்ணு தான் பண்ணியிருந்தா. ஸோ அதை வந்து கிஃப்ட் பண்ணோம் அவருக்கு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ Tamil மக்களை ஒன்றா வந்து யூஎஸில் வந்து பார்த்துருக்காரு. அதுவும் அவர் ரொம்ப பெரிய சந்தோஷமாக ஃபீல் பண்ணார். நம்ம மக்கள் எல்லாருமே அவர் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நிறையா குழந்தைங்களும் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து மேடையில் ஸ்பீச் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அவர் ஸ்பீச்சுக்கு அப்புறம் நிகழ்ச்சிகள்லாம் வந்து உட்காந்து பார்த்துருந்தாரு. ஸோ இதுதான் அவருடைய போர்ட்ரேட் ட்ராயிங். ஸோ இது ஜஸ்ட் 1 மினிட் டைம் லைன் தான், அதை பாருங்கள்.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly.
Hello guys, how are you? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி எனக்கு வந்து பேசணும்னா சொல்லலை, ஃபர்ஸ்ட்டு சும்மா தான் அப்படியே வந்தேன் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு. டக்குன்னு வந்து பேச சொல்லிட்டாங்க. பட் it's very happy நான் வந்து இங்கே வந்து உங்க முன்னாடி நின்று பேசுறதுக்கு. எனக்கு தெரியாது, நான் வந்து யூஎஸ்க்கு கிளம்பும் போது நான் இவ்வளோ பேர் வந்து ஒரே இடத்துல பார்ப்பேன் நம்ம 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 மக்களை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து எல்லாத்தையும் கலர்ஃபுல்லாக நீங்களாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தது வந்து ரொம்ப happy. So thanks to the Tamil Sangam in Dallas என்னை இன்வைட் பண்ணதுக்கு. அண்ட் எல்லாத்துக்குமே வந்து happy Pongal, thanks for supporting. 60 நாள் நான் யூஎஸில் வந்து இருந்திருக்கேன். இன்னும் ஒரு 3 டேஸில் கிளம்புறேன் இந்தியாவுக்கு. என் வீடியோஸ் நீங்கள் யாராவது பார்க்கலனா பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த டைமை நான் அதை எடுத்து நான் அதை சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா you can ask. And யாருக்கா ஏதாவது கொஸ்டின் இருக்கா இங்கே? இல்லை இல்லை, நீங்கள் உட்காந்து எல்லாம் கேட்கக்கூடாது, கையை தூக்கி நீங்கள் இன்சிடென்ட் கேட்டால் தான் எனக்கு தெரியும். கேளுங்க.
இவ்வளோ பெரிய க்ரோத் எப்படி, என்ன வித்தியாசமா பண்ணீங்க நீங்க? எஸ், எல்லாரும் ட்ரை பண்றாங்க, பட் உங்களோட வித்தியாசம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க தனித்துவமா?
வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து ரொம்ப நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே வந்து Tamil யூடியூபிங்ன்றது வந்து ஆரம்பிக்கும் போதே நான் வந்து ஒரு ஆளாக ஸ்டார்ட் பண்ணது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து கன்சிஸ்டன்சி, நான் எல்லா இடத்துலையும் போய் சொல்கிறது தான்.
I been consistent throughout my YouTube career. நான் யூடியூப்காக நான் நிறைய கன்சிஸ்டண்டாக பண்ணியிருக்கேன். பட் அதே நான் விஷயம் வந்து நான் வேற விஷயத்தில் பண்ணது கிடையாது. நான் இதை இன்னொருத்தர் கூட சொல்லியிருக்கேன். நான் யூடியூப்ல கன்சிஸ்டண்டாக பண்ணதுனால இப்போ நான் இங்கே நின்று பேசிட்டு இருக்கேன். பட் அதே நான் ஒரு கன்சிஸ்டன்சி வந்து நான் வந்து என்னோட ஹெல்த்லேயோ நான் வந்து ஒரு நான் என்னோட உடம்பை குறைச்சி நான் ஃபிட்டாக இருக்கணும்னு நான் பண்ணியிருந்தேன்னா இல்லை நான் ஃபிட்டாகவும் இருந்திருப்பேன். அது நான் பண்ணலை, இது நான் பண்ணேன். ஸோ இது பண்ணதுனால எனக்கு இது கிடச்சிச்சு, அது பண்ணாதனால எனக்கு கிடைக்கல. ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ், கன்சிஸ்டன்சி.
விடாமுயற்சி பேசிக்கலி இல்லையா?
ஆமாம், விடாமுயற்சின்னு கூட சொல்லலாம் அதை. அது விடாமுயற்சின்றவனா ரொம்ப கஷ்டமாக தெரியும் கேட்கறதுக்கு. கன்சிஸ்டன்சினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பண்ணுறதை நம்ம நாளைக்கு பண்ண போகிறோம், நாளைக்கு பண்ணுறதை நம்ம அடுத்த நாள் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கும்போது அடுத்த நாள் வந்து இன்னுமே பெஸ்ட்டாக கொடுப்போம் நம்ம அதுக்கு மேலே. ஸோ அது வந்து எப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸில் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விஷயம் தான். யா, எஸ், கேட்கல. யூடியூப் ஓனரை பார்த்தீங்களான்னு கேட்குறீங்களா? யூடியூப் ஓனரு அப்படிலாம் யாரும் தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து கூகுள் தான் வந்து எல்லா, ஐ மீன் இந்த ஒரு யூடியூப்ன்ற ஒரு விஷயத்தை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறது. And I thank Google for all the opportunity that they gave. So thank you, thank you so much. உங்ககிட்ட என்ன கை தூக்குறீங்க? ஓகே, ஸோ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர் என்ன தம்பி? தாருண். தாருண், சரி, நல்ல பேர் தான் தம்பி. யா, அந்த பேர் எனக்கு இன்னுமே கேட்கல. அதனால வந்து what's the weirdest thing you ate அப்படின்னு சொல்லி கேட்குற தம்பி. நான் சாப்பிட்டதுலேயே வியர்டஸ்ட் திங் என்னன்னா வந்து டெரன்டுலா, you know த சிலந்தி. யா, அது ரொம்ப பெருசாக இருக்கும். அது ஆக்சுவலி அது ரொம்ப கேவலமாகவும் இருக்கும். அது எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிடாதீங்க, அது சாப்பிடக்கூடியது கிடையாது. நான் பண்ணது வீடியோக்காக, அது வந்து தாய்லாந்தில் பண்ணேன். அந்த மாதிரி நான் நிறையா சாப்பிட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா என் வீடியோ, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, yeah, I did. நிறைய இன்செக்ட் சாப்பிட்ருக்கேன். You have to go watch in my for the videos. <laughs> I'm sorry? Yeah, okay. I mean, it's me, it's different. The thing is, so நம்ம இதில் இதை இப்போ இவங்க கேட்குறாங்க தெரியுமா, ஏன் நீங்கள் இந்த மாதிரி இப்போ இன்செக்ட்லாம் சாப்பிட்றீங்க, ஏன் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பாம்பை சாப்பிட்றீங்க, ஏன் என்ன மேட்டர்னா, இப்போ நம்ம வளர்ந்த இடம், ஐ மீன் நம்ம வந்து இந்தியாவில் இருந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் என்ன கிடைக்குதோ நம்ம அதை சாப்பிட்டோம். பட் ஒரு ஒரு கண்ட்ரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன கிடைச்சிச்சோ அவங்க அதை சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம அந்த கண்ட்ரிக்கு போகும்போது அவங்க வந்து இதை பாம்பு சாப்பிட்றாங்க, அவங்க வந்துட்டு எலி சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம வந்து அதை குறை சொல்லக்கூடாது. ஆக்சுவலி அதுதான் அவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்போ. ஸோ அவங்களோட ஷூஸ்லேருந்து பார்த்தோம்னா we know what's going on. So yeah, that's how I see things. சொல்லுங்க சார். சார் நான் யூடியூப் அதே போதுமே சார்.
ஓகே. ஸோ தான் யூடியூப் பண்ணுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு சார் கேட்குறாரு. நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க இது அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றுமே இல்லை, ஃபேம் ஒன்று நல்லா வந்து இப்போ பீப்புள் எல்லாத்துக்குமே எனக்கு தெரியுது, அது ஒன்று. அது இல்லாமல் வாழ்வாதாரம்னு சொன்னீங்க சார், வாழ்வாதாரமும் இதில் நல்லாவே இருக்குது. வாழ்வாதாரம் இருக்கிறதுனால தான் சென்னையிலேருந்து நான் வந்து யூஎஸ் வந்து வீடியோஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கேன், அதுவும் 60 நாள். அதனால வந்து யூடியூப் பேஸ் வெல், நல்லா பே பண்ணுறாங்க. இங்கே நிறைய பேர் யூடியூபர்ஸ் ஆக்சுவலி இங்கேயே இருக்காங்க, நான் பார்த்தேன். இது யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். அதான் வந்து இதில் இருக்கிற ஒரு பியூட்டியே. நான் இதை பற்றி கற்றுக்கிட்டு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. நான் யூடியூப்ல கற்றுக்கிட்டே நான் யூடியூப்ல செய்யலாம். Sir easy. Thank you, thank you sir, thank you. Yes, நிறைய பேர் கை காட்டுறீங்க. ஒரே ஒரு கொஸ்டின். யா யா 3.5 million. So நீங்களாம் யாருமே என் சேனலை பார்த்தது கிடையாது. ஏய் என்னடா, இவங்கெல்லாம் பேசுறதை பார்க்கும்போது ஏதோ வந்து வெளிநாட்டு பசங்க பேசுற மாதிரியே இருக்குது. ஏன்னா அவங்க இங்கிலீஷ் அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு அந்த இங்கிலீஷ் கேட்கறதுக்கு. But yeah, good thing. Thank you, thank you guys, thank you so much. உங்க எல்லாம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you.
நன்றி, மீண்டும் வருங்கங்க. வாங்க வாங்க, அடுத்த ப்ரோக்ராம் போகலாம்.